வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் அளவீடுகள் அப்படிங்கிற தலைப்பில் ஓகே நம்ம 3D ஷேப்ஸினுடைய ஓகே கணக்குகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த 3D ஷேப்ஸில் தான் நமக்கு திரும்ப திரும்ப கேள்விகளை ஓகே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் 2D ஷேப்ஸ்லேருந்து 3D ஷேப்ஸாக மாற்றப்பட்டார்கள். நிறைய கேள்வி 3D shapes தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், இது ரொம்ப எளிமையான ஒரு நேச்சரான ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. களிமண் கொண்டு செய்யப்பட்ட 24 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கூம்பு இருக்குது. இதுதான் ஒரு கூம்பு இல்லையா? கூம்பு என்பது ஒன்றும் கிடையாதுங்க, கோன் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஒரு கூம்பு, இதனுடைய உயரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 24. உயரம் என்பது 24 சென்டிமீட்டர், ஹெச் என்பது 24 சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போது இது அப்படியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு குழந்தை இருக்குது, இந்த ஷேப் அப்படியே என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து உருளையாக மாற்றிடுது. ஓகே, அப்படியே என்ன பண்ணுது, உருளையாக மாற்றிடுது. கொடுக்கப்பட்டது ஓகேங்களா, என்னது கூம்பு, கூம்பு மாதிரி இருந்த ஷேப்பை அந்த குழந்தை என்ன பண்ணிடுதுன்னு பாருங்கள், அப்படியே உருளையாக மாற்றுகிறது. சரிங்களா? இதில் ஒரு சின்ன வேர்டு என்னென்னா ஆரம் சேம், அதாவது அதே ஆரம் உள்ள இதனுடைய ஆரம், அதாவது ரேடியஸ் என்னவோ அதே ரேடியஸ் தான் இங்கேயும் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ ரேடியஸ் ரெண்டுத்துலேயுமே சமம். இதனுடைய ரேடியஸும் இதனுடைய ரேடியஸும் நமக்கு சமம். அதாவது ஆரம் என்பது ரெண்டுத்துலேயும் சமமாக இருக்குது. ஓகே, இதில் உயரம் என்ன கொடுத்துருக்காங்க, 24 சென்டிமீட்டர் உயரம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த உயரத்தை வச்சு அடுத்து நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உருளையினுடைய உயரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உருளையினுடைய உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆரம் என்பது ரெண்டு ஷேப்புக்குமே சமம்னு சொல்லிட்டாங்க. இந்த கூம்பினுடைய உயரம் வந்து 24 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், உருளையினுடைய உயரம் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஆரம் சமமாக இருக்குல்ல, அப்போது இதனுடைய என்னது ஹைட்டும் சமமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? பட் அது மிகவும் தவறான ஒரு விஷயம், நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. முன்ன கொஷின்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருள்களுக்கு உள் சேமிக்கிறதா இருந்தாலும் அல்லது ஒரு பொருளை அதே அளவில் இன்னொரு ஷேப்பில் மாற்றுறதாக இருந்தாலும் நாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஓகே கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன அளவு. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து 1 கிலோ களிமண்ணை யூஸ் பண்ணுறோன்னா அதே 1 கிலோ களிமண்ணை யூஸ் பண்ணுறோம்ல. ஓகே, அப்போது இதனுடைய வெயிட்டும் இதனுடைய வெயிட்டும் நமக்கு எப்படி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, அதனால தான் இந்த மாதிரி கொஷின்ஸுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், கன அளவு என்பதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ கம்பெனியை என்ன சொல்லிட்டாங்க, இதனுடைய ஷேப்பும் இதனுடைய ஷேப்பும் டிஃபராக இருந்தாலும் இதனுடைய கொள்ளளவும் இதனுடைய கொள்ளளவும் எப்படி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அதாவது வால்யூம் என்பது ரெண்டுத்தினுடைய ஷேப்புக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதே லெவல் களிமண்ணை தான் என்ன பண்ணுறாங்க, வச்சு செய்கிறாங்க. அப்போது வால்யூம் அப்ளை பண்ணிடலாங்களா? Volume of cone equal to volume of cylinder. Okay, அதாவது கூம்பினுடைய கன அளவு ஈக்குவல் டு இது உருளையினுடைய கன அளவு. கூம்பினுடைய கன அளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3 into pi r square h. இங்கே வால்யூமுடைய கன அளவு பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். எப்பொழுதுமே இதை ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்குவாங்க, சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கு உள்ளார எப்பொழுதுமே 3 கூம்பை செய்ய முடியும். ஓகே, ஒரு உருளை சேம் அதாவது வெயிட் இருந்துச்சுன்னா இது மாதிரி 3, ஓகேங்களா, உருளைகளை இதில் நம்ம செய்ய முடியும், கூம்பை செய்ய முடியும் உருளைக்குள்ளார அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள், வலதுபுறமும் பை இருக்குது, இடதுபுறம் பை இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம். ஏற்கனவே சொல்லிட்டாங்க ரேடியஸும் ரேடியஸும் சேம்னு சொல்லிட்டு. அப்போ ரேடியஸ் ரேடியஸும் கேன்சல் பண்ணிடலாம். மிச்சம் என்ன இருக்கும்? ஹைட்டு இங்கே ஹைட்டு. அப்போ இங்கே பாருங்கள், 1/3 into height equal to height. சரிங்களா? இப்போ இது எதனுடைய ஹைட்டு? உருளையினுடைய ஹைட்டு. இது எதனுடைய ஹைட்டு? கூம்பினுடைய ஹைட்டு. கூம்பினுடைய ஹைட்டு கொடுத்துருக்காங்க, உருளையின் ஹைட்டு கொடுக்கல. அப்போ இந்த கூம்பு அப்ளை பண்ணுங்கள். என்னது? 24 கொடுத்துருக்காங்களா? ஓகே, 24 உயரம் உள்ள கூம்பு by 3 equal to h. இதை கேன்சல் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 3. அப்போது உருளையினுடைய உயரம் என்பது ஓருமு மூவு எட்டு 24. ஓகே, உருளையினுடைய உயரம் என்பது 8 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்ட் இதெல்லாம். ஓகே, இதெல்லாம் வந்து 10th standard புத்தகங்களில் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஓகே ஒரு தலைப்பு. ஸோ இது வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சிலையும் திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் கொஷின்ஸை கேட்டுட்ருக்காங்க. Okay, thank you.